sivakarthikeyan அதாவது விஜய் டிவியில் ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு வந்து அதை விட ஒரு மிகப்பெரிய உயரத்தில் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்காரு நம்ம sivakarthikeyan என்கிற SK. இன்னைக்கு தமிழ் சினிமாவில் டாப் 10 ஹீரோஸில் மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக sivakarthikeyan அழைக்கப்படுகிறார். இப்போது அவருடைய அந்த மிகப்பெரிய புகழுக்கு காரணம் அந்த சின்ன திரை தான். ஸோ சின்ன திரையில் தான் அவருக்கு ஏகப்பட்ட குழந்தை ரசிகர்கள், பெண் ரசிகர்கள், தாய்மார்கள், இப்படி ஏகப்பட்ட ரசிகர்கள் உருவானாங்க. ஆனால் அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார். அதே மாதிரியான சின்ன திரையோடு இல்லை, குட்டி திரை, அதாவது இந்த செல்ஃபோனை சொல்கிறோம், செல்ஃபோன் மூலம் அவருடைய இமேஜ் மிகப்பெரிய டேமேஜ் ஆகும்னு எதிர்பார்த்துக்க மாட்டார். செல்ஃபோன் மீன்ஸ் நம்ம சொல்கிறது social media, Facebook, WhatsApp, Instagram போன்ற பல சோசியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan கடந்த ஒரு வருஷமாக வறுத்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தன்னை தம்பியாக நினைத்து பாவித்த இசையமைப்பாளர் டி இமானுக்கு அவர் துரோகம் செய்து விட்டார் என்று டி இமானே எப்போ சின்ன திரையில பேட்டியில் சொன்னாரோ அதிலிருந்து சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய சரிவு. எல்லாருமே சிவகார்த்திகேயனை வச்சு வெளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் அது போயிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயனாவே ஒரு அப்படி இப்படி தான் இருப்பார், அடுத்தவங்க குடும்பத்தையே ஒரு இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியான கடும் விமர்சனம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் கேலியை சொல்லிட்டு போகிறாங்க. இதனால் மன உளைச்சலுக்கு sivakarthikeyan ஆளாயிருப்பார் போல. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனர் கதை சொல்லியிருக்காரு. அது யார் அப்படின்னா நம்ம குட் நைட் படத்தோட இயக்குனர் விநாயக் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கதை சொல்லியிருக்காரு. அந்த கதையை கேட்ட உடனே sivakarthikeyan துள்ளி குதிச்சிட்டாராம். அதற்கு காரணம் கதை சூப்பராக இருக்குது அப்படிங்கிறதானா அது ஒரு பக்கம். ஆனால் மிக முக்கியமாக அது எப்படிப்பட்ட கதை அப்படிங்கிறது தான். அதாவது அந்த கதை படமாச்சுன்னா தன்னுடைய இந்த சோசியல் மீடியாவில் வச்சு வெளுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான டோட்டல் டேமேஜான இமேஜ் வந்து மீண்டும் தலை தூக்கிடும், வேற லெவலுக்கு வந்துடும்னு எதிர்பார்க்குறாராம். அப்படி என்ன கதை அப்படின்னா, படத்தின் நாயகன் செய்யாத ஒரு தப்புக்காக இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை குறி வச்சு தப்பானவன், மோசமானவன் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அவரை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிற மாதிரியான ஒரு கதையாம். அதாவது அவர் அப்பாவி, அவர் செய்யாத ஒரு தப்பை இந்த சோசியல் மீடியா தான் அவரை வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு அவரை வந்து ஒரு பெரும் குற்றவாளி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்து அந்த நாயகன் எப்படி மீண்டு வரான் அப்படிங்கிறது தான் போகிற போக்கில் இருக்கிற அந்த ஒன்லைன் ஆமாம். ஸோ இதை கேட்ட உடனே தன்னோட நிஜ வாழ்க்கையை கனெக்ட் பண்ணிட்டாரு நம்ம sivakarthikeyan. ஸோ நிச்சயமாக இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அப்போது அந்த விஷயத்துலையும் நான் தப்பே பண்ணலப்பா, ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் என்னை எதுக்குப்பா புழக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு சிம்பத்தி உருவாயிடும் அப்படின்னு SK நம்புறாரா. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ நடக்க போகுது. அப்படி நடந்து முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா sivakarthikeyan நினச்ச மாதிரியே அந்த இமேஜ் சரிவிலிருந்து மீண்டும் ஒரு உயர்நிலைக்கு வருதா இல்லை இன்னும் மேலும் மோசமாகுதா அப்படின்னு.